பச்சிலைப்பள்ளி பளை பொதுச்சந்தை நேற்றைய தினமும் இன்றைய தினமும் பெய்த கனமழை காரணமாக வெள்ளத்தில் காணப்படுகின்றது. இன்றைய தின மக்கள் தமது அன்றாட தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு மிகவும் நெருக்கடியை எதிர்நோக்கி வருகின்றனர். பொதுச்சந்தை சுற்றுச்சூழல் முழுவதும் வெள்ளம் வியாபித்து காணப்படுவதால் தமது பயண ஒழுங்குகளையும் வர்த்தக செயற்பாடுகளையும் மேற்கொள்வதற்கு வெள்ளம் இடையூறாக இருப்பதாகவும் தமது விசனத்தை தெரிவித்துள்ளனர். பச்சிலைப்பள்ளி பொது சந்தையில் தற்போது புனரமைப்பு வேலைகள் நடைபெறுவதால் ஆங்காங்கு கட்டிடப் பொருட்கள் குவிந்த வண்ணமும் மணல் குவிந்த வண்ணமும் காணப்படுகின்றது. இவ்வேலை திட்டங்களை மிக விரைவில் நிவர்த்தி செய்து தருமாறும் மக்கள் வேண்டி நிற்கின்றனர். பல காலமாக தாம் இப்பிரச்சினைக்கு முகம் கொடுப்பதாகவும் தமது பிரதேசத்தில் சிறிய அளவு மழை பெய்தாலும் பொதுச்சந்தை காணப்படும் பிரதேசத்தில் தாம் தமது அன்றாட செயற்பாடுகளை தொடர இடையூறாக இருப்பதாகவும் தெரிவிக்கும் மக்கள் வெள்ளத்தினை கட்டுப்படுத்த உடனடி நடவடிக்கைகள் செய்து தருமாறு கேட்டு நிற்கின்றனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Thinakaran டாட் காம். உங்கள் வர்த்தக விளம்பரங்கள் மற்றும் அறிவித்தல்கள் பல்லாயிரக்கணக்கான மக்கள் மத்தியில் சென்றடைய குறைந்த கட்டணத்தில் பதிவிட முடியும். உங்கள் பிரதேசங்களில் நடைபெறும் செய்திகள் மற்றும் நிகழ்வுகளை அனுப்பும் பட்சத்தில் அவை பதிவேற்றப்படும். குற்ற செயல்கள் மற்றும் சட்டவிரோத செயற்பாடுகளை ஆதாரங்களுடன் எமக்கு அறிய தரும் பட்சத்தில் அதனை அம்பலப்படுத்துவதுடன் தகவல் வழங்குபவர்களின் ரகசியம் பாதுகாக்கப்படும். இதுவும் தனியார் ஊடகமாகும்.